Hi friends, Krishna Jeyanthi special ரெசிபீஸ்லாம் என்னென்னலாம் செஞ்சேன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் எழுந்து நான் வந்து அதிரசத்துக்கு பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். அதிரசம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிச்சுன்னா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து நான் ஃபஸ்ட் வேலையாக அதிரசத்துக்கு தான் மாவு வந்து ரெடி பண்ணேன். அந்த அதிரசத்தோட வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ அதிரசம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம நல்லா வந்து இதை வந்து பாகு எடுத்து இந்த மாதிரி இதை மாவு ரெடி பண்ணி ஊற வச்சிடலாம். இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ரெஸ்ட் கொடுத்துடலாம். இதுக்கு நடுவில் நான் எள் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். எள் வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே வந்து வேர்க்கடலையும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை ஆறுற கேப்லேயே வந்து நான் எள் உருண்டையை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடுறேன். எள்ளுக்கு ஈக்குவலாக வந்து வெல்லம் போட்டு மிக்சியில் வந்து நல்லா டர்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கையால் பிடிச்சிங்கன்னா பிடிக்க வந்துடும். நெய்லாம் எதுவும் சேர்க்கவே தேவையில்ல. இப்போ இன்னொரு பேனில் வந்து நெய், முந்திரி, திராட்சை அண்ட் ரவெல்லாம் போட்டு ரவை உருண்டைக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அண்ட் இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாகு காய்ச்சி இந்த ரவையை வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே ரவை உருண்டை ரெசிபி வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரவை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. அதில் வந்து பாகு காய்ச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரவை உருண்டை வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பிடிச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். ரவை உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். அண்ட் முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி மாவு, உளுந்து அண்ட் ஓமம், உப்பு, பெருங்காயம், பட்டர். நான் வந்து பட்டர் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எண்ணெயில் சுட்டு எடுத்துடலாம். நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம பட்டர் முறுக்குக்கு மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். பட்டர் முறுக்கு ரெசிபி வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோட லிங்க்கும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. பட்டர் முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இது எடுத்த கையோட நம்ம ரெடி பண்ணி வச் பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அதிரசத்துக்கு மாவு, அதை வந்து கையோட அதிரசத்துக்கு மாவு வந்து சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு தான் நான் வாழை இலையில அதிரசத்தை தட்டிகிட்ருக்கேன். அதிரசம் வந்து ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது அண்ட் ரொம்ப தின்னாகவும் இருக்காத இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் இருந்தால் தான் எண்ணெயில் போடும் போது உள்ளெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வெந்து சூப்பராக வரும். அந் இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா நம்ம சூடான எண்ணெயில் வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நம்ம வந்து அதிரசம் போட்ட உடனே இந்த மாதிரி மேலே உப்பி வரணும். இந்த மாதிரி இருக்கும் போது தான் அதிரசம் வந்து நல்லா வந்து குக்காகி வரும். இப்போ அதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா அதிரசத்தையும் போட்டு எடுத்துடலாம். நம்மளோட அதிரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அந்த அதிரசம் வந்து லைட்டாக தான் எண்ணெயை வந்து புழிஞ்சி எடுக்கணும். அதிரசம் ரெடி ஆனது பிறகு நம்ம வந்து தட்டைக்கு வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போது தட்டை வந்து தட்ட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வந்து அதிரசம் ப்ரெஸ் பண்ணுற மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே கூட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து எதனா டிஃபன் பாக்ஸோ எதனா மூடியோ இருந்தால் கூட அதில் கூட வச்சு ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நம்மளோட தட்டெல்லாம் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து கிறிஸ்பாக வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. தட்டை எடுத்த கையோடு நான் வந்து உப்பு சீடையும் அண்ட் இன்னொரு இதில் வந்து வெள்ளை சீடையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து நல்லா போட்டு வந்து பொரித்து எடுத்துடலாம். அண்ட் வெள்ளைச்சீடை வந்து ரொம்ப வந்து கலரி விட்டுடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தான் மிக்ஸ் கொடுக்கணும். உப்பு சீடை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் அது ஃபுல்லாக வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்மளோட பூஜையை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி சிம்பிளாக வந்து நம்மளோட பூஜை இந்த வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் செஞ்சீங்க, எப்படிலாம் வந்து செலப்ரேட் பண்ணீங்க கிருஷ்ண ஜெயந்தியை அப்படின்றது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கிருஷ்ணருக்கு வந்து பால், தயிர், வெண்ணெய், நெய், அவல் இந்த அஞ்சு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து இந்த மாதிரி தான் எங்களுக்கு சிம்பிளாக போச்சு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.